வணக்கம் உறவுகளே, குட் மார்னிங். நாங்கள் இப்போ லண்டன் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நேரம் 6:11. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? யாருமே இன்னும் லைஃபுக்கு வர இல்லையே, யாரும் இன்னும் வர இல்லை. 1 மினிட் ஆக போகின்றது. நாங்கள் இப்போ M1ஆல் போய் கொண்டிருக்கிறோம். லண்டனுக்கு போய் கொண்டிருக்கிறோம். லண்டனுக்கு உங்களுக்கு இந்த லண்டன் வீடியோவும் வரும். இப்போ விடிஞ்சிட்டு, நல்லா விடிஞ்சிட்டுது. 6 மணிக்கு நல்லா விடிஞ்சிட்டுது. நாங்கள் வீட்டிலிருந்து 4:30க்கு வெளிக்கிட்டாங்க. 6 மணிக்கு நல்லா விடிஞ்சிட்டுது. எஸ், ஒரு ஆள் வந்துட்டாரு, ஒரு ஆள் பார்க்குறாரு. இப்போ நாங்கள் M1ஆல் போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்கட வீட்டிலேருந்து M6ஆல் வந்து பிறகு இப்போ M1க்கு இறங்கி M25 எடுத்து பிறகு M11 எடுத்து அதுக்கப்புறம் தான் லண்டனுக்கு போக போகிறோம். ஈஸ்ட் லண்டனுக்கு தான் போகிறோம். இன்றைக்கு இல்ஃபர்ட்ன்ற ஒரு இடத்துக்கு. இப்போ தான் சூரியன் எல்லாம் நல்லா உதிச்சு கொண்டு வர்றாரு. நான் முடிஞ்சளவு பாருங்க ரோட்டு காட்டுறேன் எப்படி இருக்கண்டு, எப்படி இருக்காரு பாருங்க. நேரம் 6:02. இப்போ விடிய விடிய 6:12 இப்போ நேரம். எப்படி பாருங்க நல்லா விடிஞ்சிட்டுது. வாகனங்கள் பாருங்க எவ்வளோ போய் கொண்டு இருக்குதுன்னு சொல்லியாண்டு. அவங்க யாருமே நித்திர கொள்றதில்ல. விடிய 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 ஒரே போய் கொண்டு இருக்குது. யாரும் நித்திர, இது ரோட் ஒர்க் நடக்குது, அதனால தான் மெதுவாக போகிறோம். 50ல் போய் சொல்லிக்கு. இப்போ நாங்கள் லண்டன் டன்ஸ்டபிள் இடத்துல நிற்கிறோம். இப்போ M1ல நிற்கிறோம். எப்படி இருக்கு பாருங்க. சூரியன் அந்த பக்கத்தால் தான் வந்தவர். நான் இவ்வளோ நேரம் நான் தான் ட்ரைவ் பண்ணி கொண்டு இருந்தேன். நான் வீட்டை இருந்து நான் தான் ட்ரைவ் பண்ணினேன். இப்போ ஒரு சர்வீஸில் நின்று இவர் மாறிட்டார். சூரியனை ஒரு வீடியோ எடுக்கணும்னு நினைச்சேன். நடுவரையில் ரோட் ஒர்க் நடக்குது. 50ல் போக சொல்லி இருக்கதான் மெதுவாக போகிறாரு.
எப்படி இருக்கு பாருங்க. அவங்க எல்லாம் எங்க போயினோம்னு நாங்களும் ஒரு இடம் போறோம் தான், அதே மாதிரி அவங்களும் போயினோம். இவ்வளோ வாகனம்னு பாருங்க. விடியப்பிரமை 6:15க்கு எவ்வளோ வாகனங்கள்னு பாருங்க. ரோட்ல பயங்கர டிராஃபிக் ஆயிட்டு மார்னிங் டைமே. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஹலோ ஈஸ்வரன், ஹாய் அக்கா. ஹலோ ஈஸ்வரன், எப்படி இருக்கிறீங்கள்? ஹலோ, வணக்கம். இதே மாதிரி தான் நான் ஸ்கொட்லாண்டுக்கு போயக்குள்ளேயும் நான் லைவ் வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். அதுவும் இந்த சேனலில் சேவ் பண்ணியிருக்கிறேன்னு பாருங்கோ. நாங்கள் அந்த பக்கம் நோர்த் போனாங்கள், இப்போ ஈஸ்ட் போய் கொண்டிருக்கிறோம். ஈஸ்ட் எப்படி பாருங்க, அந்த சூரியன் வெளியில போய் வாராரு. இந்த பக்கத்துக்குள்ளதான் வந்தவர். அப்போத மஞ்சளா தெரியுது பாருங்க வானம், அதுக்குள்ளாலதான் வாராரு. கடற்கரையில இருந்து பார்க்கற அந்த வாகனம் வந்து பெரிய ஒரு ஹைவே, பெரிய ஒரு வெஹிக்கிள் வந்து மறைச்சிட்டுது. இது லண்டன். Which country? நான் லண்டன்ல இருக்கிறது தான் லைவ் போட்டு கொண்டிருக்கிறேன். இது M1 மோட்டர்வேயால போய் கொண்டிருக்கிறோம். நாங்க இருக்கிறது நோர்த்ல, என்ன சொல்றது, பேர்மிங்கம் என்ற ஒரு இடத்துல. இப்ப நாங்க லண்டனுக்கு போறோம். இப்ப விடிய 6:15, விடிய 6:15. பெல்ஜியம், நோ பெல்ஜியம், இது லண்டன். பயங்கர வாகனம் எல்லாம் பயங்கரமா நெருங்கி கொண்டு போயிட்டுது. ரெண்டு கரையிலே மரங்கள் வளர்க்கினம்மா, மரம் ரோட்ல. அதனால தான் அந்த பக்கத்துல சூரியன் உதிக்கிறது தெரியுதில்லை. நான் சூரியன் எங்கே என்றாலும் தெரியும். எஸ், இப்ப இந்தியாவில் 10:45, இங்க விடிய 6:15, 4.5 மணித்தியால வித்தியாசம். இந்தியாவுக்கும் லண்டனுக்கும் 4.5 மணித்தியால வித்தியாசம். நாங்க விடியப்புறம் 4:30க்கே வீட்டேந்து வலிக்கிட்டுட்டோம். இப்ப இடையில வந்து தான் நான் உங்களை எல்லாருக்கும் லைஃப் எடுக்கிறேன். எங்களுக்கும் நாங்கள் இருக்கிற இடத்துக்கும் நாங்கள் போகிற லண்டன்ல இல்ஃபர்ட் ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். அங்கேக்கும் 3 மணித்தியால கார் ஓட்டம் எங்களுக்கு. 167 மைல் மொத்தமா.
167 மைல் நாங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் தான் கார் ஓடுறாரு. எஸ், அங்க பாருங்க, மஞ்சளா தெரிகிறாருல, ஒரு கூடா தெரிகிறாரு பாருங்க. மலையாளம் மலையாளம் 120 கிலோமீட்டரா? என்ன சொல்றீங்கன்னு புரிய இல்லை. 120 கிலோமீட்டர் மலையாளம் தமிழ்நாட்டில் இருந்தா. அப்படியே போய் கொண்டிருக்கிறோம் நாங்கள். இல்லை, ரோட் ஒர்க் நடக்கிறபடியா 50ல தான் போகணும். அதனால தான் மெதுவாக போகிறாரு. ரெண்டு பக்கம் அங்கால பாருங்க, ரோட் ஒர்க் நடக்குது. இல்லை இல்லை, நான் மலையாளம் இல்லை, நான் மலையாளம் இல்லை, நான் ஸ்ரீலங்கா தமிழ். மலையாளம் கதைக்கிற மாதிரி இருக்குதா? நான் ஸ்ரீலங்கா தமிழ். என்னுடைய நாடு இலங்கை. 67 மைல் 120 கிலோமீட்டர். நாங்க 167 மைலண்டா இப்ப எத்தனை கிலோமீட்டர்? அதுல ஹாஃப் 150 கிலோமீட்டரா? எஸ். மரங்கள் பாருங்க, எவ்வளோ மரங்கள். ரோட்டு கரை ஃபுல்லாவே பச்சை பசேரண்டு இருக்குது. பச்சை பசேரண்டு. 300 கிலோமீட்டரா? யா, 67 மைல். யா, 120ண்டா? யா, 167 மைல். ஓ யா, 300 அப்படிதான் வரும். கொஞ்சம் கணக்குல வீக்கு. அதுக்குள்ள அந்த மஞ்சள் கோட்டுக்குள்ளான் வந்தவர் சூரியன். எப்படி இருக்கு பாருங்க மரங்கள் எல்லாம். நான் காட்டுறது உங்களுக்கு வடிவா தெரியுதோ தெரியல, இப்படி பச்சை பசேருண்டு.
ஆனா நான் 4 மணி 5 மணிக்கெல்லாம் பயங்கரமா விடிஞ்சிட்டுதுடா. நல்லா நல்லா விடிஞ்சிட்டுது. முந்தி இங்க நான் இப்ப சம்மர் டைம்ல லேட்டா தான் இருட்டுது. 9 மணி 9:30க்கு தான் இருட்டுது கூடி. ஆனா பிறகு விடியவும் 4 மணி 4:30க்கெல்லாம் பயங்கரமா விடியுது என்ன. என்ன மாயமோ தெரியல. சம்மர் டைம் அப்படித்தான். வந்தவங்க எல்லாரும் போயிட்டாங்க. ஐயையோ! 1 மைல் 1.6 கிலோமீட்டரா? நன்றி தகவல் சொன்னதுக்கு. டக்குன்னு எனக்கு அது கிலோமீட்டர் வரதில்ல. நாங்கள் இந்த நவிகேஷன் போட்டிருக்கிறபடியா, இங்க பாருங்க நவிகேஷன் போட்டிருந்தபடியா, இன்னும் நாங்க 55 மைல் இருக்கு. 1 மணித்தியாலம் 13 நிமிஷம் பிடிக்குது போறதுக்கு. இன்னும் 55 மைலுக்கு 1 மணித்தியாலம் 12 நிமிஷம். அப்ப அந்த இது மைல் நவிகேஷன் போட்டு போறபடியா, அது நான் மைல் கணக்கு சொல்லிட்டேன். கிலோமீட்டர் கணக்கு பெருசா பார்க்க இல்ல. இப்ப நாங்கள் உங்களுக்கு இது காட்டுறேன். எங்களோட சைன் போர்ட் பெரிய ஒரு முன்னுக்கு வெஹிக்கிள் போய் மறைக்க போதா? லண்டன் லூட்டன் அடியில நிக்கிறோம் இப்ப நாங்கள் லூட்டன்ல. இந்த இடத்தை பாருங்க, மேல அப்படி மேகம், பூக்கள், மஞ்சள் வெள்ளைப்பூ, ரோட்டு ஃபுல்லா வெள்ளை கலர்ல ஏதோ மரத்துல. வானம் அப்படியே போய் முட்டுது. சர்வீஸ் வரப்போதாம். நாங்கள் ஆல்ரெடி சர்வீஸ்ல நின்றுட்டோம். ஓகே, நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ப்ளீஸ் என்னுடைய சேனலை போய் பாருங்கோ. என்னுடைய வீடியோக்கள் எல்லாரும் பாருங்கோ. ப்ளீஸ் நிறைய ப்ளீஸ் பாருங்கோ. யாரும் பார்க்குறீங்களா இல்லை என்னுடைய வீடியோக்கள் எனக்கு தெரியவே இல்லையேன்னு பார்க்குறீங்க இல்லையேண்டு.
எனக்கு ஒரு 2800 சப்ஸ்கிரைபர் இருக்கணும். ஆனால் என்ன வீடியோ பார்க்குறது ஒரு 300 பேர், 400 பேர், 500 பேர் தான். ப்ளீஸ் போய் பாருங்க என்னுடைய வீடியோக்கள். ரன் வேறு எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? ஒவ்வொரு நாளும் டெய்லி போடுற வீடியோக்கள் அந்த டைமை நான் ஃபிக்ஸ் பண்ணி போடாதபடியாக தான் பார்க்க எழுதுறையில் ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி போடணும். நான் எனக்கு எந்த இஷ்டப்படி போட்டு கொண்டு இருக்கிறேன். டைமை ஃபிக்ஸ் பண்ணி எந்த டைமுக்கு வீடியோ போடணுமென்றதை தான் போடணும். கட்டாயமாக போடுறேன். ஃப்யூச்சரில் நான் எடிட் பண்ணின உடனே அப்படியே போட்டுடுறது தான் பிரச்சனை. கட்டாயமாக போடுறேன். நித்திரை வருகுது தான், நித்திரையே கொள்ள இல்லை, நித்திரை வர.
11 11 11 11 11 AM.
ஆ பிள்ளைங்க லெவனாலையும் போகலாம், லெவனாலையும் போகலாம்.
11 AM காட்டுங்க.
யா, லெவனே அந்த A55 A505. ஒரு ஆள் இருக்குது இந்த லைஃபை. 20 பேர் வந்துச்சுன்னா அப்புறம் 22 பேர் ஆச்சுது. இப்போ ஒரு ஆள் தான் பார்க்கணும். இப்போ 5 பேர் ஆனாச்சு. மகன் நல்ல நித்திரைவர், பாவம் பிள்ளையும். இன்றைக்கி எங்களுக்கு ஒரு அந்தி எட்டி வீடு உண்டு. அப்போ அதுக்கு தான் போய் கொண்டு இருக்கிறோம் லண்டனுக்கு. ஏர்லியா ஐயர் வர்றாருன்னு சொல்லி, ஏன்னா இப்போ ஏர்லியா போனால் தான் எங்களை வீட்டிலேருந்து பிறகு டிராஃபிக்குள்ளே மாட்டிடுவோம் நாங்கள். அதனால தான் ஏர்லியா வலிக்கிட்டு போய் கொண்டு இருக்கிறோம். இப்போவே 6:30 இன்னும் போய் சேர 1 hour கிட்ட இருக்குது. வேறு என்ன நான் சொல்கிறது? ப்ளீஸ் என்ன சேனலை பாருங்கோ போய். உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். எனக்கு தெரிஞ்ச சமையல்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் உங்களோடையும் ஷேர் பண்ணுறேன். பாருங்கோ. நிறைய போடலாம். லண்டனில் நிறைய இருக்குது இங்கே. நிறைய இடத்து வீடியோக்கள் போடலாம். நான் சின்னவரோட ரொம்ப வெளியில் வெளிக்கிறதில்லை, அவரோடையே இருக்கிறதால சமையல்கள் அதுகளை தான் போட்டு கொண்டு இருக்கிறேன். ஃப்யூச்சரில் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோக்கள் வேணுமென்றும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயமாக நான் போடுறேன். டிராஃபிக் ஆகிட்டு பாருங்க, வழியால் அப்படியே ஸ்டக் ஆகி நிற்கிறோம் நாங்கள்.
விடியப்புறமே டிராஃபிக் ஆயிட்டுது வழியால். எப்படி ஆயிட்டுன்னு பாருங்க. வடிவேல் சொன்ன மாதிரி தான் எப்படி வந்து மாட்டி நிற்கிறோம் பாருங்க. ஏன் திடீர்னு நாங்கள் டிராஃபிக் ஆயிட்டு அப்படியே நிற்கிது வெஹிக்கிள் எல்லாமே. இப்போ நாங்கள் M1ஆல் போகிறோம். இன்னும் ஒரு 14 மைலில் M25 இறங்குவேன் நாங்கள். அப்போ M25லேயும் எப்படி இருக்குது ரோட்டு, எப்படி வியூ இருக்குதுன்னு மறுபடியும் நான் லைஃப் எடுக்கவா நான் ஒரு உங்களுக்கு இன்னொரு ஒரு அரை மணி நேரத்தில் மறுபடியும் லைஃபுக்கு வாரேன். ஏனெண்டா இப்போ M1ஐ காட்டி கொண்டு இருக்கிறேன் உங்களுக்கு. M25M நான் உங்களுக்கு எப்படி ரோட்டுகள் இருக்குன்னு இந்த சைட்டில் இருக்கிறது எல்லாமே பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர். இந்த பாருங்க, அல்லில லிடில் என்ன இது அல்லியா லிடிலாங்க லிடில் பாருங்க, சைடில் இருக்க பாருங்க. ஃபுல்லாகவே பெரிய ஒரு இங்கே வந்து தான் லோடெல்லாம் பிறகு வேறு வேறு கடைகளுக்கு போகும். அந்த அள்ளி வேறு வேறு பிரான்ச்சுகள், டில் வேறு வேறு பிரான்ச்சுகளுக்கு போகும். அங்கே பின்னால் பக்கம் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இது அங்காளி பக்கம் இருக்குது, அங்காளி பக்கம் ரோட்டில் இருக்குது. அது வடிவா தெரிய இல்லை. பாருங்க, வருது பாருங்க. ஒரு பெரிய ஒரு இங்கே யூகேல இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டுன்ற டிஸ்ட்ரிபியூட்டர் சென்டர் ஒன்று அதில் இருக்குது. நாங்கள் இப்போ லூட்டன் ஒரு இடத்துல நிற்கிறோம். யூகேயில் இங்கிலாந்தில் லூட்டன் ஒரு இடம். இப்போ நாங்கள் லண்டனை நோக்கி போய் கொண்டிருக்கின்றோம். லண்டன் இது M1 road, M1 நெடுஞ்சாலை. 6:28 AM, காலை 6:28. ஓகே, நான் இப்போ உங்களுக்கு நான் M25ல இறங்கிட்டு மறுபடியும் லைஃப் வாரன். ஒரு 30 நிமிடத்தில் மறுபடியும் லைஃபுக்கு வருகிறேன். M25ல இறங்கிட்டு. ஓகே, வெயிட் பண்ணி பாருங்கோ. நான் உங்கள் கௌஷி. பாய். ஒரு ஆள் நிற்கிறார், கடைசி மட்டும் நின்று பார்க்குது. அந்த ஆளுக்கு நன்றி, என்னுடைய நன்றிகள். Thank you. நான் இப்போ M1க்கு M25ல இறங்கி போட்டு மறுபடியும் வாரேன் லைஃபுக்கு.